ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து நமக்கு ஃபோர் டபுள் நைன் ரேஞ்சில் சூப்பரான மணிப்புரி காட்டன் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு கலர் அண்ட் கான்ட்ராஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லோ வித் நல்ல ஒரு பிங்க் கலரு. உண்மையாகவேங்க இந்த ரேஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மணிப்புரி காட்டன் கிடைக்கிறது ரேரு. நம்ம ஷாப்பில் இப்போ நம்மளுக்கு நியூ அரைவலாக கொண்டு வந்திருக்காங்க. செம செமையான கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், நல்ல ஒரு ஆரஞ்சு வித்து பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேடில் வந்துடும். இது வந்து ஸ்கின் கலர் வித்து உங்களுக்கு வந்து நல்ல பார்டர் வந்து பிங்க் கலரில் வந்திருக்குது. ப்ளூ. என்னடா டக்கு டக்குன்னு காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறேன் இந்த வீடியோவில். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து சஃபில் கலெக்ஷன்ஸாக வந்து காமிக்க போகிறேன், சரிங்களா? இந்த மணிப்புரி மட்டும் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு வந்து கலந்து காமிக்க போகிறேன். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நீங்கள் டேரெக்டாகவோ ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் கூட எடுக்கலாம், இல்லை சிங்கிள் பீஸ் வேணுன்னா கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஃபோர் டபுள் நைனுக்கு இப்போ பார்த்த பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு சில்க் சாரீ மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலரு, நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பெப்சி ப்ளூவில் சாரி ஸ்கை ப்ளூவில் நல்ல ஒரு ப்ளூவில் உங்களுக்கு வந்து நேவி ப்ளூ பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலர் கலர் காம்பினேஷனில் இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மல்டி கலரில் அருமையான உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைன்ஸ் அந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிற கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உண்மையாகவே ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கெலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு கலெக்ஷன்ஸு. கிஃப்டிங்க்கு கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது, அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக வந்து புக் பண்ணிக்கலாம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வந்து நான் நிறைய கலர்ஸ் வந்து காமிக்க போகிறேன், சரிங்களா? நீங்கள் பார்க்குறது எல்லாமே நான் சொன்ன மாதிரி சஃபில் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வந்து ஒரே கலெக்ஷன்ஸ் நான் காமிக்க போகிறது கிடையாது, எல்லாமே கலந்து தான் காமிக்க போகிறேன். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல் வழியாக வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட்ஸாக வந்து இருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட்டாக நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதிலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாங் பார்டரில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயில் டிசைன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் ப்ரைஸ் தான், ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். உண்மையாகவே ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்டர் வச்ச மாதிரி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்கங்க. எது வேணுனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே பார்த்திங்கன்னா சேம் இதே மாதிரி தான் வரும். இதில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிற மாதிரி பார்டரில் கூட பார்த்திங்கன்னா இருக்குது கலெக்ஷன்ஸு. அதுவுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு பிளாக்கில் செம்ம மயில் போட்ட மாதிரி அதில் வந்து green colour border, same price தான். நம்ம அந்த சாரீ பார்த்தோம் இல்லையா, அதே சேம் ப்ரைஸு உங்களுக்கு மயிலோடு வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்குதுல்ல, ரொம்ப நல்லா இருக்குங்க, கிராண்டாக இருக்கும் வியர் பண்ணால். இதெல்லாமே நம்ம ஷாப்பில் இப்போ புது வரவில் ஹேங்கரில் எக்கச்சக்கமான ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம சேனல் வழியாக பார்க்குறது உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள் கலர் வருங்க, orange with green, green with orange அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். நம்ம வந்து நம்பர் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள் ஸ்க்ரீனில். இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உடனுக்குடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வீடியோ காலில் எனக்கு கலர்ஸ் காமிங்க அப்படின்னீங்கன்னா கூட அவங்க தாராளமாக வந்து காமிப்பாங்க. நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பை பண்ணிக்கோங்க. தீபாவளி நெருங்க நெருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். சீக்கிரம் சீக்கிரம் ஸ்டாக் அவுட் ஆகிடும். இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அடுத்த ஸ்டாக் வர வரைக்கும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் இதே டிசைன்ஸில் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஏன்னா வந்து போடுவாங்க ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்ப்போம் வராது. ஏன்னா நானே அந்த மாதிரி அடுத்த டைமில் வாங்கிக்கலாம்னு நினப்பேன், மிஸ் பண்ணிடுவேன், சரிங்களா? இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன். இதுவுமே ஹேங்கரில் இது வந்து இந்த ஆர்கன்ஸா மாதிரியா என்ன ஃபேப்ரிக்னே என்னால் ஃபீல் பண்ண முடியல. அவ்வளோ சூப்பராக ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரரூவா ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. என்னோட அப்டேட்ஸ் வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே காமிக்க போகிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் நம்ம வந்து மீட் பண்ணலாம். Bye friends.